Murugan Sahab, welcome to the Star News program. Today I am in Rameswaram, so I thought I should know about your program, your policy, your party outline. So can you tell me, Murugan Sahab, is there any concrete step taken to strengthen the B J P in your region and in Tamil Nadu? Okay, Murugan Sahab, do you witness, do you witness that the acceptance of B J P taken place in Tamil Nadu because the three major party, D M K, A I D M K and Congress is already there.
எய்தியது.
So B J P is coming as a new force. In your experience and observation, do you think that people of Tamil Nadu accepting B J P as a force in the state and in Ramanathapuram?
நிச்சயமா மக்கள் பிஜேபியை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா கடந்த பத்து ஆண்டுகள்ல மோடி ஐயாவுடைய திட்டங்கள் கிராஸ் ரூட் லெவல்ல மக்களை போய் சேர்ந்திருக்கு. மிகப்பெரிய திட்டங்கள் எல்லா சமூக எல்லா அடிப்படை அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அரசாக மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இப்படி பன்முகத்தன்மையில பல்வேறு நலத்திட்டங்களை மோடி ஐயாவுடைய அரசு செய்திருப்பதால் தமிழகத்தை பொறுத்தளவுல குறிப்பாக தமிழ் ராமநாதபுரத்துல ஆஹ் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு மக்களுடைய ஆஹ் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசாக இருப்பதால் பிஜேபி மிகப்பெரிய செல்வாக்கை ராமநாதபுரத்துல மட்டுமல்ல தமிழகத்தில் அகில இந்திய அளவில் அதிகபட்ச செல்வாக்கை கட்சி பெற்றிருக்கிறது.
Murugan Sahab, do you think that the scheme of Prime Minister, in especially in Ramanathapuram, and people of this district and Rameswaram region got benefited out of it? Last month, P M was here. He inaugurated the Rameswaram rail bridge and all. So frequently, P M has a very soft corner for Tamil culture, Tamil people, and it has been seen very obvious reasons.
Ramanathapuram மாவட்டத்தை பொறுத்தளவுல மோடி ஐயா மிகப்பெரிய நலத்திட்டங்களை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் ஆஹ் பரமக்குடியிலிருந்து ராமநாதபுரம் வரை இரண்டு வழிச்சாலை தான் இருந்தது. பரமக்குடியிலிருந்து மதுரை வரை இருந்த நான்கு வழிச்சாலையை அதை ராமநாதபுரம் வரை கொண்டு வந்து அதை மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வேலையை செய்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு ரெண்டே கால் கிலோமீட்டர் நீளமுள்ள பாம்பன் பிரிட்ஜ் கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல செஞ்சு அது அது இந்தியாவிலேயே முதல் முதலாக வெர்டிக்கல் லிஃப்ட் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் டெக்னாலஜியை அப்ளை பண்ணி பாம்பன் பிரிட்ஜை கட்டியிருக்கிறாங்க. சமீபத்தில் திறந்து வச்சாங்க. அது மாத்திரம் இல்லை, சார்தாம் பில்கிரிம் அந்த இதுக்குள்ள கவரேஜ் ஆகக்கூடிய ராமேஸ்வரம் ஏறத்தாழ அம்ருத் சிட்டி என்ற திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து ராமேஸ்வரத்தை ஒரு புனித ஸ்தலமாக, ஒரு தூய்மை நகரமாக அந்த ராமேஸ்வரம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ராமநாதபுரத்திற்கே உரிய நெல், சித்திரக்கார நெல்லுக்கு ஒரு ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன், ஒரு புவிசார் குறியீடு கொடுத்திருக்கிறாங்க. முதுகுளத்தூர் முண்டு மிளகாய்க்கும் புவிசார் குறியீடு கொடுத்திருக்கிறாங்க. இப்படி பல அங்கீகாரமான செயல்களை மோடி ஐயாவுடைய அரசு ராமநாதபுரத்துக்கு செய்திருக்குது. அந்த வகையில ராமநாதபுரம் மக்கள் மோடி ஐயாவிற்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறார்.
Murugan Sahab, there is another thing I am asking. What's your strategy and B J P strategy to create an alternative politics of Dravidian politics, especially in your district? Minority votes are in majority and people concerned from A I D M K and D M K, they are winning in Lok Sabha and all. Although there was very uh, great chances to win B J P in Rameswaram area, but it couldn't. So what is the plan for your B J P and your, your yourself to create a mass base in this region?
திராவிட கட்சிகளால் ஏற்கனவே தமிழகம் உருக்குலைந்து போயிருப்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் சாராயத்தை ஆறா ஓட விடுது. தமிழ்நாட்டுக்குள்ள ராமநாதபுரத்துக்குள்ள ஆறா ஓட விடுது. அதுல மிகப்பெரிய ஆஹ் ஒரு சீரழிவுகளை மக்கள் மனித குலம் சந்திச்சுட்டு இருக்குது. ஆஹ் நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு சீரழிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாதுகாப்பற்ற சூழல் பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய அளவுல ஆஹ் தமிழ்நாடும் ராமநாதபுரமும் குறிப்பாக ராமநாதபுரமும் ஆகியிருக்கிறது. பல கொலைகள், ஆஹ் கொள்ளைகள், கற்பழிப்புகள் இது போன்ற சம்பவங்கள் இங்கே நடந்தேறி இருக்கிறது. இதெல்லாம் மனு மக்களுக்கு ஒரு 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 எதிர்ப்பு உணர்வை ஆஹ் திராவிட கட்சிகளின் மேல், குறிப்பாக திமுகவின் மேல் மக்களுக்கு இருக்கிறது. மக்கள் தற்போது மோடி ஐயாவுடைய ஆஹ் நலத்திட்டங்களாலும் பிஜேபியுடைய ஊழலற்ற நிர்வாகத்தாலும் ஈர்க்கப்பட்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று கட்சியாக ஒரு அங்கீ மக்களுடைய அங்கீகாரம் பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்திருப்பது உண்மை. அதற்கு ஏற்ற ஒரு நிர்வாகம் முறையை, ஒரு திறமையான நிர்வாகத்தை மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு நமக்கு கொடுத்திருப்பதால் மக்கள் அந்த நலத்திட்டங்களின்பால் ஈர்க்கப்பட்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக பிஜேபி இருப்பது உண்மையிலும் உண்மை.
Murugesan, this is a political question. Do you think that people of Tamil Nadu, they are dissatisfied with D M K government, especially the policy, religious policy of D M K government, not protecting religious places? Um, Chief Minister is saying instead of doing something for temples, we will start universities and colleges. Something, a statement like that he is passing. So people are overall satisfied with the government or they are very unhappy with it?
மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அதிருப்தியில திமுக கவர்மெண்ட் மேல இருக்கு. குறிப்பாக திமுகவை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் இந்து மத சின்னங்களையும் இந்து மத பண்பாட்டு பழக்க வழக்கங்களையும் கேலி பேசுவது, கிண்டல் பேசுவது, ஆஹ் இந்து கோயில்கள், நான் அவர் சொல்றாரு, டி ஆர் பாலு சொல்றாரு, நான் மத்திய அமைச்சராக இருக்கும் போது ஏராளமான இந்து கோயில்களை இடித்து தள்ளினேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, சமீபத்துல பொன்முடி எப்படி ஒரு ஒரு மிக மோசமான ஆஹ் வார்த்தைகளை எல்லாம் பேசினார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக இந்து மதத்தை கேலி பண்ணுவதும் இந்து மதத்தை ஆஹ் முடிந்தவரையில் சேதப்படுத்துவதுமான செயல்களை திமுக திட்டமிட்டு செய்வதாலும், அது மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய மைனாரிட்டிகளுக்கு அவங்க நல்லது செய்யறோங்கிற போர்வையில என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஓட்டு வங்கிக்காக மைனாரிட்டி சமுதாய மக்களை அவங்க பயன்படுத்துறாங்களே ஒழிய அவங்களுக்கு கூட அவங்க ஒன்றும் செய்யல. இந்து மக்களுக்கு ஒன்றும் செய்யலைங்கிறது எவ்வளவு தூரம் உண்மையோ அதுபோல மைனாரிட்டி மக்களுக்கும் எந்த ஒரு நன்மையும் செய்யல. இது ஒரு மதத்தால் மக்களை பிரித்தாளக்கூடிய ஒரு அரசாக, ஒரு கட்சியாக திமுக தொடர்ந்து இருந்து கொண்டு ஆட்சிக்கு வருவதற்காக சிறுபான்மை மக்களை ஒட்டுமொத்தமாக எடுப்பதற்கான ஒரு வேலையை செய்வதற்கு இந்து மதத்தை தாக்குவதும் இந்து மத பண்பாடுகளை கலாச்சாரங்களை கேலி பேசுவதுமான செயலை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது ஒட்டுமொத்த மக்கள், மைனாரிட்டி மெஜாரிட்டி என்ற பேதம் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களும் திமுகவை எதிர்க்க துவங்கிவிட்டார்கள். இது வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும்.
Murugan Sahab, in the coming days, there will be elections in the state. Do you planning to contest assembly elections or Lok Sabha from this region? Or additional question more, do you think that Tamil Nadu is going to play a bigger role in the southern region as far as national politics is concerned?
கண்டி S கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் எத்தனை சீட்டு பிஜேபிக்கு கிடைக்குதோ, கூட்டணி கட்சிகள் மூலமாக பிஜேபிக்கு ஒதுக்கப்படக்கூடிய சீட்டு எத்தனை கிடைக்குதோ அத்தனையிலும் பிஜேபி ஜெயிக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. அது குறிப்பாக தென் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதிர்வலை பிஜேபிக்கு ஒரு ஆதரவாகவும் ஆளும் திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையிலும் மக்கள் இருக்காங்க. அதுபோக முதல்ல நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, எனக்கு அசம்பிளி சீட்டோ அல்லது பாராளுமன்ற சீட்டோ கண்டெஸ்ட் பண்றதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. அது கட்சி எடுக்கக்கூடிய முடிவு. கட்சி வாய்ப்பு கொடுத்தால் இரண்டு அசம்பிளி எலெக்ஷனுக்கோ எம்பி எலெக்ஷனுக்கோ வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பா நிற்பேன். நின்றா ஜெயிப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. காரணம், கடந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக, விவசாயிகளோடு விவசாயிகளாக, ஆன்மீகவாதிகளோடு ஆன்மீகவாதிகளாக, இளைஞர்களோடு, அரசியல் பிரமுகர்களோடு, அரசு சிப்பந்திகளோடு தொடர்ந்து நான் ஒரு நல்ல உறவை பேணி காப்பதும் ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல பேர் எடுத்திருப்பதும் நான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கட்சி வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பா நிற்பேன், ஜெயிப்பேன்.
Murugan Sahab, the last question I'm asking to you, what do you think about the our government policy on three seventy, Uniform Civil Code and Ram Temple? How the people of Tamil Nadu has seen this uh, whole uh, question I am asking to you. What's your opinion?
ஒரு காலத்துல ஒரு காலத்துல காஷ்மீர் த்ரீ செவன்டி எடுக்க முடியாது அப்படின்னு கட்சிகள் பேசிச்சு. எடுத்தா ரத்த ஆறு ஓடும்னு சொன்னாங்க. ஒரு சின்ன சேதம் இல்லாம, ஒரு வேர்வை கூட சிந்தாம த்ரீ செவன்ட்டியை பிஜேபி அரசாங்கம் லிஃப்ட் பண்ணிட்டு காஷ்மீரை நம்ம இந்திய சம இந்திய அரசாங்கத்தோட ஒன்றிணைச்சிச்சு. அது மட்டும் இல்ல, ஆஹ் ராமர் கோயில் கட்டுவது அப்படிங்கிறது ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டு கால கனவு. இந்திய கலாச்சாரத்தில் ஒரு மிக பெரும் கனவாக இருந்த அந்த அந்த எதிர்பார்ப்பு பிஜேபி அரசு பூர்த்தி செய்திருக்கிறது. என்ன சொன்னாங்களோ அதை பூரா செய்திருக்கிறாங்க. சொன்னது அத்தனையும் சாதாரணமாக ஒரு அரசியல்வாதியால் நிறைவேற்ற முடியாத சட்டங்களாக திட்டங்களாக இருந்த விஷயங்களை எல்லாம் தான் எலெக்ஷன்ல அவங்க கோரிய இதா வச்சாங்க. மக்களுக்கு நாங்க இதெல்லாம் வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதை பூராமே நிறைவேற்றிருக்குது. இது மக்கள் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வரக்கூடிய எதிர்காலத்தில் அடுத்து வரக்கூடிய முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு கூட மக்கள் பிஜேபிக்கு ஆள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த இந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களால் சட்டங்களால் மக்கள் தொடர்ந்து வாய்ப்பு கொடுப்பார்கள். அடுத்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிஜேபி தான் ஆளும் அரசாக தமிழகத்தில், இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஒரு வேலையை மக்கள் செய்வார்கள். அந்த அந்த அளவுக்கான ஆதரவு பிஜேபிக்கு மக்கள் மத்தியில் இருக்கிறது.
Honorable Sahab, you have spoken to Star Views. I am highly obliged. Thank you so much. In future, I will keep talking to you and knowing about the Tamil Nadu politics, economy and social society. Thank you so much. Thank you.